நான் என் மனுஷனுக்கு அவசியம் அதுவே முன்னோர்கள் சொல்லி வைத்த நன்மையான அற வாப்பா என்ன வர கடைக்கு வந்திருக்கிற அண்டா வச்சிட்டு எவ்வளவு படம் வேணும் நான் அட வரல பக்கத்துல ஏன் இயன் பூசிட்டு வந்தானே இங்க போனா அவன் வீட்டுல மச்சனு சேர்ந்தது இல்லப்பா ஆனா அதையும் சேர்த்து அவன் இயன் பூசிட்டானப்பா கேட்ட முடிஞ்சிட்டானே இந்த விஷயம் போலீஸ்ல தெரியக்கூடாதுங்கிறதுக்காக சொந்த ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்கிறான் டெலிவரி டைம்

வச்ச மீன் கொழம்பு என்ன ஹா... தப்பா நீயா நீ எப்படி வந்த அது எனக்கு போட சொல்ற அதையும் சாப்பிடுற இந்த பக்கம் வந்தே போட்டு வச்சிருந்தது யாரையும் காணும் வீணா படுமே நான் சாப்பிட்டேன் இங்க வந்து சாப்பிடுறது உங்க விட மாமவடா ம் பச்சான் விடு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நல்ல மீன் குழம்பு சாப்பிடுறேன் உப்பு பக்கதியா எனக்கு வயிற்று வலிக்கு ஆஹா அப்படி ஓரமா உட்கார் பாறியா ஏய் 얘는 வீட்ல உட்கார்ங்கிட்டு சொல்றியா ஒழுங்கா மரியாத போகல தூக்கி ஓட்டுமேல வீசு

அத்தா இருந்து மெதுவா சாப்பிட்டு போ நானே மிளகா அரைச்சு குழம்பு வச்சேன் நல்லா இருக்கா தூங்குவது எங்க தெரியாது என்ன தெரியாது அரிசி ஒரு போனாலும் தெரியாது அண்ணன் புள்ள போனாலும் தெரியாது எதுக்கு இந்த வீட்டுல நீ இருக்கிற எப்ப போனானோ தெரியுமா எனக்கு தெரியல இங்க என்கிட்ட ஒண்ணு சொல்லிட்டு போல பசி தாங்க மாட்டாள கழுத எங்க போய் மாட்டிட்டா அப்பா சாம்பார் எங்க போயிட்டு வர

அவ இங்க சாப்பிட்டு போற நீ அவ வீட்டுல மீன் குழம்பு சாப்பிட்டியா அதான ஆத்துல பசங்களோட விளையாட பண்ணனா அங்க ஆத்துல மீன் பிடிச்ச மசாலாவோட மீன் பிடிச்சியா பட்டகிராம வாசாடிக்குது இப்ப நான் எதார்த்தமா தானே எழுந்திருச்சேன் நீ ஏதோ தப்பு பண்ணிருக்க நான் அடிச்சிருவனும்னு பயப்படுற நான் எப்பவாவது உன்னை அடிச்சிருக்கன நீ எங்க மீன் குழம்பு சாப்பிட்டா அது ஏன் என்கிட்ட மறைக்கிற அதான் பண்ணா இது பார் இப்ப ஒண்ணு அவசரம் இல்ல சாவகாசமா சாயங்காலம் சொல்லு ஆனா இப்படி திருட்டு மொழி முடிச்சுட்டே முன்னாடி நிக்காத அசிங்கமா இருக்கு கூட்டுபாவளி உள்ள போல போ

இன்பம் பொங்கும் வீசுதே பென்றல் வந்து இன்பம் பேசுதே பேச வாங்க நம்ம கடைக்கு வராதவங்க வந்திருக்கீங்க ஆமாப்பா நானும் கூட மறந்து அண்டா ஒண்ணு தொலைக்கலையே இதோ இங்கே வச்சிருக்கேனே வரங்க எடுத்துட்டு போங்க குடுக்கலையே

நீ கட்டிப்பிடிக்கிறது அவனையா அவனை விட நான் நல்லாவே கட்டி பிடிப்பேன் சதுபதி அவசரமா அதுவும் இந்த இடத்துக்கு எதுக்காக சொன்ன ஏன் பயமா இருக்கா ஊர் உலகத்தில் அவன் அவன் செஞ்ச பாவத்தை கழுவதான் இங்க வருவான் ஆனா நாம ரெண்டு ஊரும் பாவம் செஞ்சதே இந்த குளத்துல தான் ஞாபகம் இருக்கா

அப்படி இல்லைன்னு வைங்க கண்ணனே ஏதாவது செஞ்சால நான் குறுக்க ஒன்று கருத்து போடுவேன் கண்ணை வந்துட்டாரு டே நான் சொன்னதை சொல்லிடுறது அண்ணா என்னென்ன வேத்து இருக்குது வாங்க உட்காருங்க உட்காருங்க சொல்லுங்க ஐயா எங்க கட்சி மீட்டிங் வர்ற புதன்கிழமை நடத்தலாம்னு முடிவு பண்ணிருக்கோம் அதுக்கு எங்கேயும் சரியா இடம் கிடைக்கல நம்ம ஊர் அம்மன் கோயில் வசதி வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்காங்க அதுக்கு ஐயாவோட அனுமதி வாங்கலாம் தான் வந்தோம் மத்திய மந்திரியோட வர்றாருங்க

நேரத்துக்கு நேரம் சாப்பிடாதனால அல்சர் வந்துச்சுன்னு சொல்லி டாக்டர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மருந்து எழுதி கொடுத்துட்டாரு நாளைக்கு கணக்கு பண்ணிட்டு வாங்கிக்கோ இன்னைக்கு ஆறு மணிக்கு சாப்பிட்டாரு சொல்றாரு இதுதான் கடைசி இனிமே பணம் பணம் வரக்கூடாது என்ன இங்க ரிசர்வ் பேங்க் மாதிரி பேசிட்டு போறேன் ரெண்டு பேருக்கு சரி சமமா தான் பங்கி கொடுத்தாங்க நம்மளுக்கு கொஞ்சம் செலவு ஜாஸ்தியானதுனால கரைஞ்சு போச்சு இனிமேல் காலம் பிரயோஜனம் இல்லை காலத்து அமைக்கணும் தான் வேலையாகும் குமறுகிவரே நீ இந்த ஊருக்கு பெரிய மனுஷன் இருக்கலாம் ஆனா என்ன பிறத்த வரைக்கும் சின்ன மனுஷன் டேய் எனக்கு பரிசம் போட வந்த எனக்கு பொண்ணு கொடுக்க நீ என்ன பத்தி என்ன சொன்னாலும் எனக்கு இல்ல ஆனா உனக்கு இந்த ஊருக்குள்ள யாருமே கல்யாணம் பண்ணி உனக்கே என் பேரு முத்து சேதுபதி இல்ல ஏப்பா சேதுபதி நீங்க அண்ணனும் வாங்க வாங்கன்னு வாய்ப்பியாமே பணம் கேட்டேன் ரோசப்பா இது வரைக்கும் நான் எல்லாருகிட்டயும் பணத்தை வாங்கித்தான் பழக்கம் கொடுத்து பழக்கம் இல்ல நீ கேட்ட படம் கூட பிறந்தவனை நம்புறதை விட குழி வரைக்கிறவன் நம்பளாம் உன்னை வசித்தாயா சொல்றேன் எங்க அண்ணன் ஊர்ல இருக்கிறவனுக்கு எல்லாம் பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறான் நான் மருந்து வாங்க காசு கிட கணக்கு பிள்ளை பாருங்கிறாயா ஆறு மணிக்கு மேல தண்ணி போலாம் கையெல்லாம் கெடுக்கணும்னு நடங்குது நீ தாராளமா பணமும் கொடுத்து தண்ணியும் வாங்கித் தர்ற உனக்கு எப்படி நன்றி செய்ய போறனே தெரியல எங்க அண்ணன் செத்து தொலைஞ்சான்னா அவன் சுத்தல வாங்கி செய்யறான் சனியை முடிச்சு சாக மாட்டேங்கிறாயா ராசப்பா உனக்கு தேவை உங்க அண்ணன் பணம் எனக்கு தேவை உங்க அண்ணன் பொண்ணு நாம மனசு வச்சா நீ நினைச்ச மாதிரி உன் அண்ணன் கதையை முடிச்சிடலாம் கொலைய கொள்ளலாங்கறியா வேற வழி ஐயோ கொலை பண்ற அளவுக்கு எனக்கு தைரியம் பத்தாதுப்பா வேணா நீ மாட்டிக்காத அளவுக்கு கொலை பண்றதுக்கு நான் ஐடியா கொடுக்குறேன் வழிய நீ சொல்லு வழிய நான் பாத்துக்கிறேன் நாளைக்கு எங்க அன்னைக்கு தேவசம் பொண்டாட்டிக்கு தேவசம் கொடுக்கறதுக்கு எங்க அண்ணன் தெப்ப குளத்துக்கு வருவாரு நீ என்ன பண்ற இவா

நானும் என் பொண்ணு மேல ஒரு கண்ணு வச்சுட்டு இருந்தேன் ஆனா அவன் கையை மீறி போவான கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நாளைக்கே உனக்கு அவளுக்கு நிச்சயதார்த்தம் போதுமா நில்ல எங்கம்மா கிளம்பிட்ட இனி நீ வீட்டை விட்டு வெளியில போக கூடாது என்ன பாக்குற முத்து சேதுரி உனக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தம் பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்னு சம்பிரதாயம் சொல்லுமா நான் சொல்ல உள்ளவமா

அவன் உயிரோட ஊருக்குள்ள தெரியணும்னா நீ மேல போனமும் ஊர்வலி ஐயா போறாளேன்னு சும்மா இருக்க முடியாதுடா காதல் ரொம்ப டேஞ்சரஸான விஷயம் கல்யாணம் நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியில போக கூடாது போயிடுச்சு நீ மேல போயிருவ உங்க அப்பா தண்ணி போட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காரு நீ பொன்றராஜ வீட்டுக்கு எப்படியாவது போயிட அந்த பக்கம் இல்ல அந்த பக்கம் நிறைய ஆளுங்க இருக்காங்க இந்த பக்கம் போ வயசு வந்தபோதா வரலாமா யாராவது பெத்த தாயா நினைச்சுக்கிட்டு என்கிட்ட சொல்லுமா நான் தாய் இல்லாத பொண்ணுதான் ஆனா இப்ப நான் உங்களை தாயா நினைச்சு அத்தையா நினைச்சு வந்திருக்க நான் உங்க மகன மனுசாரம் விரும்புறேன் இந்த நிமிஷம் வரைக்கும் அப்புறம் என் புருஷ்ணா தான் நினைச்சு வாழ்ந்துட்டு இந்த நிலையில என்ன கட்டாயப்படுத்தி ஒரு அயோ கீதை கட்டி வைக்க எனக்கு சித்தப்பா முடியவே போட்டிட்டாரு நான் எவ்வளவு சொல்லியும் ஏன் மனசு புரிஞ்சுக்கல இனி நான் ஒரு நிமிஷம் வாழ்ந்தாலும் உங்க மகனுக்கு மனைவி வாழ்வேன் உசர வச்சிருப்பேன்னு கனவு கூட நினைக்கவே இல்லாம உன்னை இந்த வீட்டு மருமகளும் அடையிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் ஆனா அது நடக்காது பணத்துக்காக வாழ உங்க குடும்பமும் குணத்துக்காக வாழற எங்க குடும்பம் பரம்பரைக்கு ஒத்து வராதுமா நீங்க வந்தது உங்க ஆளுங்களுக்கு தெரிஞ்சா எங்களை சும்மா விட மாட்டாங்க என் பைய வேற ஊர்ல இல்ல காலம்பரம் வந்துருவா அவன் வந்த உடனே எல்லாம் பேசிக்கலாம் நான் சொல்றது கேளுமா இப்ப நீ வீட்டுக்கு போமா உன் வாழ்க்கை நல்லபடியா அமையம்மா என் வாழ்க்கை நல்லா அமையணும் இந்த வீட்டுக்கு நான் வந்தேன் நீங்க மட்டும் இந்த போ சொல்லிட்டீங்க நான் போமாட்டேன் என் போனம் தான் அங்க போகும் அப்படி எல்லாம் ஒரு பொண்ணு ஒருத்தனை மனசார விரும்பிட்டா உயிரே போனாலும் அந்த முடிவை மாத்திக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும் காலையில என் மகன் வந்த உடனே இதுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும் நீ இப்ப வீட்டுக்கு போமா எங்களை நம்பமா முதல்ல வீட்டுக்கு போமா போமா வரேன்

உங்கரத்ல தூக்கு கேரி ஏறுது விட உன்னையே நம்பி இருக்கற அந்த பொண்ணு கழுத்துல தான கேரி ஏறநாட்டே இப்பத்து வயிறு குளரும் அடையா உங்க தலக்கு நீ போற கடைசி ஒரு முடி மண்ணு விட பெருசு

ஒன்றாசின மாலைங்கள அடிச்சு போட்டு பூங்கா தீட்டு போயிருக்காங்க வேண்டா என் வீட்டுக்குள்ளைய வந்து என் பொண்ணை கடத்திட்டு போற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா சுட்டு பொசிக்கிடுவேன் விட விட மாட்டேன் இனி நான் இவளை கை விடவே மாட்டேன் என்னைக்கு தாண்டி என் வீட்டு வாசப்படி மதிச்சாலோ அன்னைக்கே இவன் ஏன் போட கேட்டான் நான் ஊர்ல இல்லாதப்ப பொறிக்கித்தனமா வாழ்க அனுப்பிச்சு என் ஆத்தால எப்படி அடிச்சிருக்க ஆனா நான் அப்படி இல்ல ஓம் கண்ணு முன்னாலேயே ஓம் பொண்ணு கழுத்துல தாலி கட்டத்தான் நான் இங்க வந்திருக்கேன் பொண்ணுக்கு அப்பனா நான் இருந்து ஆசீர்வாதம் பண்ண போறியா இல்ல பொது ஜனங்க மத்தியில அடி வாங்கி சாக போறியா துப்பாக்கி வச்சிருந்தா மட்டும் பத்தாது மனசுல தைரியம் வேணும்

Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp

பொன்ராசுக்க பெரிய ஒரு ஒண்ணு பூங்கதைக்கு திடீர்னு கல்யாணம் ஆத்து போச்சு அதான் டவுனுக்கு போய் வாத்திய கோஷ்டியே பரதநாட்டிய கோஷ்டியே புக் பண்ண போறோம் என்னப்பா இது நிஜமாவா சொல்ற ஆமா எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு எல்லாரும் விசேஷத்துக்கு வந்து சேருங்க அதுக்கு என்ன ஜமாச்சிரல இதுக்கு தான் அண்ணேக்கே சொன்னேன் பூங்கோட கழுத்துல தாளிய கட்டறேன்னு அண்ணன் செத்து ஒரு வருஷம் ஆகட்டும்னே இப்போ அவன் கட்டிட்டு போய்ட்டான் அவங்கள பிரிக்காம விட மாட்டேன் உன் பொண்ணு கழுத்துல இருந்து தாளிய இறக்காம விட மாட்டேன் நீ இவன் தொல்ல தாங்க முடியலடா இதை பார் சேதுபதி நல்லா கேளு நாம நிதானமா இருக்கும்போது எவ்வளவு கோபமா வேணாலும் பேசலாம் ஆனா தண்ணி போட்டிருக்கும் போது ரொம்ப நிதானமா பேசணும் அருவாள் வட்டி தான் பிரிக்க முடியுமா ஐயர் வச்சு பிரிக்க முடியல நமஸ்காரம் எப்படி உட்காருங்க இருக்கட்டும் பரவாயில்ல அட உட்காருங்கண்ணா நீங்க பெரியவா நான் நிக்கிறேன் அட அஞ்சாவது ரெண்டு கோணம் பெரிய வேணா சின்ன வேணா உட்காருங்க சாமி பிளீஸ் சிடான் அப்புறம் நீங்க சொன்ன மாதிரியே அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டேன் சாமிக்கு நிறுத்த நடத்துகிறேன் நீ செய்ய வேண்டியது ஓம்மா பொறுப்பு ஐயரூபா ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாரு கூட பாருங்க பாட்டன் பாட்டியை பிரிக்கிறதுனா அதுக்கு ஒரு ரேட் லவ்வர்ஸ் பிரிச்சா அதுக்கு ஒரு ரேட் அண்ணன் தம்பியை பிரிச்சா அதுக்கு ஒரு ரேட் அரசியல்வாதியை பிரிச்சா அது உமக்கே தெரியும் பெரிய காரியம் மன்னிண்டு வந்திருக்கேன் எது மேல பாத்து போட்டு குடுக்க சொல்லுவோம் ஐயரே நம்ம மேட் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி வேலை முடிஞ்ச ஆளையே முடிக்கிறது நம்ம வழக்கம் ஐயரை தொட்டா அபச்சாரமாச்சேன்னு விட்டு வச்சிருக்கேன் நீங்க விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க பணத்தை வாங்கிட்டு போனீங்கன்னா பொண்டாட்டிக்கு பூ வாங்கிட்டு போலாம் இல்லைன்னா அவ தலையில பூ இருக்காது எப்படி வசதி பொண்டாட்டிக்கு பூவா உங்களுக்கு பாடையா டேய் ஐயர் ரொம்ப குழம்பிட்டாரு ஐநூறு ரூபா சேர்த்து கொடுத்தனு கூட என்ன பாக்குறீங்க நான் எப்போ நேருக்கு மாறுதான் சொன்னதை செய்ய மாட்டேன் கூப்பிடா என்ன நமஸ்காரம் குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸ் வரீங்க இந்த ஆளே கொன்னு நாள் கூட பயந்துருக்க மாட்டான் பொண்டாட்டி ஞாபகப்படுத்தணும்னு டென்ஷன் ஆகி காசே கம்மியா வாங்கிட்டு போகிறேன் எப்படியோ அவங்க ரெண்டு பேருத்தையும் படுக்கையளவில் பிரித்தாச்சு இன்னும் கொஞ்ச நாளில் மன செலவுலையும் பிரித்து அவளை இங்க கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு ஆ அது எப்படி முடியும் நீ என்னடா பறக்கிறேன் இங்க வேறு முடியும்னா தான் நான் முயற்சியே பண்ணுவேன் நான் முயற்சி பண்ணி முடியாம போன காரியம் எதுவுமே கிடையாது புரியுதா இந்தா வேல்பாடிச்சுட்டு கிளம்பணி

மிலிட்டரிக்கு போ ஆனா எங்கிட்ட மட்டும் வராத என்ன தகராறு ஐயா இவற்றை செயின் கொடுத்த திருப்பி கேட்டா செத்து போச்சு சொல்றான் செயின் செத்து போச்சா இத நல்லா கேளுங்க இவன் ஒரு நாள் ஒரு அண்டா கொண்டு வந்து கொடுத்தான் அது குட்டி ஓட்டது நான் ஒரு அண்டா கொடுத்தேன் அதை இவன் வாங்கி போனானா இல்லையான்னு கேளு வாங்கி பண்ணி இல்லையா வாங்கினேன் அதை வாங்கிட்டு போனவன் செயின் செத்து போச்சுன்னா நம்ப வேண்டியதானே யோ அவர் சொல்றது நியாயம் தானே அண்டா குட்டி போட்டுச்சுன்னா அது மட்டும் வாங்கிட்டு போனே இப்ப செயின் செத்து போச்சு நம்ப வேண்டியதானே சரி செயின் செத்து போனதாவே வச்சுக்கிறோம் அந்த செத்த செயின கொடுங்க அத நான் புதைச்சிட்டேன் புதைச்சு எடுத்து காமிங்க நான் தோண்டி எடுக்கிறேன் நீ இப்படி கேப்பேன் தெரிஞ்சுதான் நான் அதை எரிச்சுட்டேன் அதனுடைய அஸ்தி எடுத்து நெத்தியில பூசிட்டு கங்கையில கொண்டு போய் கரைச்சிரு கரைக்கிறேன் ஒன்னு கரைக்கிறேன்டா